வசனம் சொல்கிறது, அவர் முந்தி நம்மிடத்துல அன்பு கூர்ந்தபடினால நாமும் அவரிடத்துல அன்பு கூறுகிறோம். இயேசு முதலாவது நம்மளை தேடி வந்தார். நம்ம அவரை தேடி போவதற்கு முன்பாக அவர் நம்மளை தேடி வந்தார். யாருமே விரும்பாத சிலுவையை அவர் நமக்காக சுமந்து கொண்டார். எத்தனை பேர் சொல்ல முடியும், எனக்காக அவர் சிலுவையை சுமந்தார், எனக்காக அவர் சிலுவையை சுமந்தார். ஆமென். நமக்காக, நம்மை மீட்பதற்காக, பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் அக்கிரமங்களிலிருந்தும் நம்மளை மீட்பதற்காக அவர் தம்முடைய சொந்த குமாரனையை கொடுத்து நமக்காக என்ன பண்ணாராம்? சிலுவையை சுமந்து கொண்டாராம். சிலுவையை தூக்குறவங்க, சிலுவையை சுமக்கிறவங்களா சபிக்கப்பட்டவங்களா என்ன பண்ணுவாங்களாம், என்னப்படுவார்கள். ஆனா அப்படிப்பட்ட சாபங்களை கூட ஆண்டவர் நமக்காக சுமந்து தீர்த்தார். இன்றைக்கு நம்ம வெற்றி சிறக்க பண்ணுகிற தெய்வமா இருக்கிறார். ஆமென். எத்தனை பேர் சொல்ல முடியும், எனக்காக ஆண்டவர் எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்து விட்டார். என் மேல இருக்கிற சாபங்கள், பாவங்கள், அக்கிரமங்கள், வியாதிகள், வறுமைகள், வேதனைகள், ஏமாற்றங்கள் எல்லாவற்றையும் அவர் சிலுவையில சுமந்து தீர்த்து விட்டார். ஆமென், ஆமென். சத்தமா கரங்களை உயர்த்தி ஆமென், ஆமென்.